Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். வானிலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம், இடியுடன் கொட்டப்போகும் மழை. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவான மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் இன்று அந்த திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினாலும் பலத்த காற்றினாலும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அத்துடன் நாட்டில் வெப்பநிலையின் தாக்கமும் அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை இன்று கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் இந்த நிலைமையை எதிர்பார்க்கலாம் என்று அந்த திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி குறித்த பகுதிகளில் வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெப்பநிலை தொடர்பான எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளது. அத்துடன் பொதுமக்கள் மழையிலும் வெப்பநிலையிலும் பாதுகாப்பாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam T V ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.